கன்னி ராசியோட தனித்துவமான குணநலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? கன்னி ராசி அப்படின்னாலே இவங்க எந்த வேலையை எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி ப்ராக்ரஸ் பண்ணி எப்படி எண்டு பண்ணணும் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு கரெக்டாக தெரியும். ஒரு வேலையை கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வேலைக்கான டைம் டியூரேஷன் இவ்வளோ ஆகும், இதுக்கு இத்தனை பேர் தேவைப்படுவாங்க, இந்தந்த முடிவுகளை இவங்கவங்க தான் எடுக்கணும் அப்படின்னா அந்த ஒர்க்கை அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிளான் பண்ணி சூப்பராக யார்கிட்டக்கு என்ன பொறுப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத சரியாக கொடுத்து அதை வாங்கி யார் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் சரியாக பிளான் பண்ணிடுவாங்க இவங்க. எந்த விஷயத்தையுமே சரியாக புத்திசாலித்தனமாக எமோஷன் இல்லாமல் பகுத்து ஆராயணும் அப்படின்னா ஒரு கன்னிக்கிட்டக்க போய் நீங்கள் வந்து ஐடியா கேட்டீங்க அப்படின்னா அவங்க எமோஷனெல்லாம் அப்படி தூக்கி ஓரமாக வச்சுட்டு கரெக்டாக இப்போ நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி மைண்ட் செட்டில் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் வரும், இப்படியெல்லாம் அதை வந்து ஃபேஸ் பண்ணி நீங்கள் வந்து வரணும், அதுக்கப்புறம் வந்து அதோட எண்ட் ரிசல்ட் வந்து இப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத எமோஷனே இல்லாமல் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அப்படிங்கிற பேரில் எந்த கன்வின்ஸ்க்கும் உள்ளாகாமல் சரியாக ஒரு ஒர்க்கை ஒர்க் ஃப்ளோவாக கரெக்டாக மேனேஜ் பண்ணி பிளான் பண்ண தெரிஞ்சவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இவங்களுக்கு இவங்களோட தாரக மந்திரமே, இவங்களோட தனித்துவமான குணமே வேலையை எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்ககிட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்கணும். Thank you.